சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட நடிகை ஜோதிகா கங்குவா படத்துக்கு நடந்த எதிர்மறையான விமர்சனங்கள் குறித்து பேசியிருக்காங்க. முக்கியமாக சூர்யா நடிப்பில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் கங்குவா. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருந்தார். உலகம் முழுவதும் என்னதான் இந்த படம் ரிலீஸ் ஆகி 150 கோடிக்கு மேலே வசூல் கிடைச்சாலும் இந்த படத்துடைய பட்ஜெட் ரொம்பவே பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு வெற்றி பெறலை. முக்கியமாக இந்த படத்தினால தயாரிப்பாளர்களுக்கு கிட்டத்தட்ட 100 கோடிக்கு மேலே லாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் எல்லாமே வந்துச்சு. முக்கியமாக இந்த படத்தில் அதிக சத்தம், 3D காட்சிகள், நகைச்சுவை காட்சிகள் அப்படின்னு தேவையில்லாத விமர்சனங்கள் எல்லாமே வந்துச்சு. இதனாலே இந்த படம் சரியாக போகல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது நேரத்து இது குறித்து ரீசன்ட் இன்டர்வியூவில் நடிகை ஜோதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கங்குவா படத்தில் ஒரு சில பகுதிகளில் நன்றாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாரும் பார்த்தீங்கன்னா விமர்சனம் செய்கிறவங்களுக்கு அந்தளவுக்கு மோசமான திரைப்படம் ஒன்றும் கிடையாது. முக்கியமாக என்னுடைய கணவரான சூர்யாவோட படங்களுக்கு தான் இந்த மாதிரியான தேவையில்லாத விமர்சனங்கள் எல்லாமே தொடர்ந்து நடக்குது அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. முக்கியமாக கங்குவா படம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா மோசமான படம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இல்லை. தேவையில்லாத மீடியாக்கள் இந்த படத்தை ரொம்பவே பார்த்தீங்கன்னா தப்பாக கொண்டு போயிட்டாங்க. இதனால அந்த படம் சரியாக போகல அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நடிகை சூர்யாவோட இந்த இன்டர்வியூ தற்போது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.